ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் இவைகளினால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் விதைக்கப்பட நாம் காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 92ஆம் சங்கீதம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், உன் சந்ததியை ஒண்ணுமில்லாம நான் ஆக்கிடுவேன், என் கண்ணு முன்னாடி நீ நாசமா போயிருவ, என் கண்ணு முன்னாடி உன் குடும்பத்தை நான் அழிப்பேன் என்று எத்தனையோ மனிதர்கள் உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக எத்தனையோ சத்துருக்கள் எழும்பி, எத்தனையோ மனிதர்கள் எழும்பி அவருடைய சாப வார்த்தைகளினால் நம்மை முன்னேற விடாமல், நம்மை ஆசீர்வாதமாய் இருக்க விடாமல் ஒரு பதட்டமான ஒரு நிலைமையிலேயே சில நேரங்களில் வைத்திருப்பார்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறதான கர்த்தருடைய வார்த்தை, உனக்கு என்ன நேரிடுமோ அதை உன் சத்துரு பார்ப்பதற்காக நான் உன்னோடு கூட இல்லை. உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண் பார்க்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்கிற நான் உனக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களோடும் என்னோடும் கூட இருக்கிற தேவன் யுத்தத்தில் பெரியவர், பராக்கிரமம் உள்ளவர், பயங்கரமானவர், பயங்கரமானவைகளை நடப்பிக்கிறவர். பெரிய தேவனை நீங்களும் நானும் சேவிக்கிறோம். பெரிய ஆண்டவரை நீங்களும் நானும் தொழுது கொள்ளுகிறோம். அந்த தேவன் சத்துருகளுக்கு நடுவிலே உங்களுக்கும் எனக்கும் ஒரு பந்தியை ஏற்படுத்த, நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி நம்முடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்ய அந்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஆமென். நம்மை குறித்ததான சில கெடுதல் செய்திகளை கேட்க வேண்டும் என்று ஆயத்தமாயிருக்கிற அநேக காதுகள் உண்டு. ஆனால் கர்த்தர் கெடுதல் செய்தி அல்ல, உங்களை குறித்த நல்ல செய்திகளை, நீங்கள் வாழ்ந்திருக்கிறதை, சுகித்திருக்கிறதை, செழித்திருக்கிறதை, பரிபூர்ணமாயிருக்கிறதை உங்கள் சத்துரு காதுகள் கேட்கும் படிக்கும், உங்கள் சத்துருக்கள் அதமானார்கள் என்பதை உங்கள் காதுகள் கேட்கும் படிக்கும் அவர் வல்லமையாய் கிரியை செய்ய போதுமானவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்டதான ஒரு பாதையின் நடுவில் நீங்கள் போய்கொண்டிருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் இந்த காலவேளையிலே உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஆமென். உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண் காணும், உன்னுடைய கண் காணும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதை உன் காது கேட்கும். ஏனென்றால் உன்னோடு கூட இருக்கிற நான், உனக்காக செயல்படுகிற நான், உன்னுடைய பட்சத்தில் இருக்கிற நான் உனக்கு ஜெயத்தை தர, மேன்மையை தர, உன் தலையை உயர்த்தி ஆமென் சத்துருக்களுக்கு மேலாய் உயர்ந்த ஸ்தானத்தில் உன்னை நிறுத்த நான் போதுமானவராய் இருக்கிறேன். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, ஆண்டவரை உறுதியா பிடித்துக் கொள்ளுங்க. நிச்சயமாகவே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தந்தருளுவார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பதட்டமான பதஷ்டமான சூழ்நிலைகளில் இருப்பார்களானால் அவைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை தேவன் முழுவதும் வெளியே கொண்டு வந்து ரட்சித்து உயர்த்துவீராக. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.